Hello friends, welcome to Ramesh T N P S C Academy. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இப்போ வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி தேதி வந்து பதிமூணு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான குரூப் டூ எக்ஸாம் வந்து பார்த்திங்கன்னா நாளைய தேதி வந்து நடக்க போகுது. ப்ரிலிமினரி எக்ஸாம் வந்து நடக்க போகுது. பதினாலு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை நடக்க போகுது. ஸோ வந்து தமிழ்நாடு முழுக்க நடக்கக்கூடிய இருக்க இந்த எக்ஸாமுக்கு வந்து நிறைய பேர் மாணவர்கள் வந்து பார்த்திங்கன்னா லட்சக்கணக்கான மாணவர்கள் வந்து தயாராகிட்டு நாளைக்கு எழுத தேர்வு எழுத தயாராக இருப்பீங்க. ஸோ நீங்கள் எக்ஸாம் ஹாலுக்கு போகும்போது என்னென்ன மாதிரியான திங்ஸ் வந்து நீங்கள் எடுத்துகிட்டு போகணும், கட்டாயம் எடுத்துகிட்டு போகணும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நம்ம ஷார்ட்டாக சொல்ல போகிறேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய ஹால் டிக்கெட் எல்லாருமே வந்து டவுன்லோட் பண்ணியிருப்பீங்க. ஸோ ஹால் டிக்கெட் வந்து போன வாரம் வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதோட ஒரு ஜெராக்ஸ் காப்பி வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கிளியராக ஒரு இது எடுத்து வச்சுக்கணும். அது ரொம்பவே முக்கியமான ஒன்று. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா ஐடி ப்ரூஃப். உங்களுடைய ஒரு ஐடி ப்ரூஃப் அவங்கள்ட்ட நீங்கள் வந்து நீங்கள் எடுத்துகிட்டு போகணும், ஒரிஜினல் எடுத்துகிட்டு போகணும். ஆதார் கார்டு நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம், அல்லது பேன் கார்டு இருந்தால் பேன் கார்டு எடுத்துகிட்டு போகலாம். பாஸ்போர்ட் வச்சுருக்கவங்க பாஸ்போர்ட் அல்லது டிரைவிங் ஐடி, டிரைவிங் லைசன்ஸ் உங்கள்கிட்ட இருந்துச்சுன்னா அதையும் எடுத்துகிட்டு போகலாம். ஆனால் ஒரிஜினல் ஏதாவது ஒன்று எடுத்துகிட்டு போனால் போதும். மோஸ்ட்லி நீங்கள் ஆதாரே எடுத்துகிட்டு போங்க, அதான் ஏன்னா மோஸ்ட்லி எல்லோரும் அதான் எடுத்துகிட்டு வருவாங்க. ஸோ நீங்கள் ஆதார் எடுத்துகிட்டு போகிறது பெட்டர். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பிளாக் இங்க் பென், அதாவது பால் பாயிண்ட் பென், அஞ்சு ரூபா பிளாக் இங்க் பென் தான் நீங்கள் எடுத்துகிட்டு போகணும். ப்ளூ கலர் not allowed. அதில் நீங்கள் எழுதுனீங்கன்னா உங்கள் பேப்பரை வந்து வேலிட் பண்ண மாட்டாங்க. ஸோ பிளாக்லேயும் வந்து பார்த்திங்கன்னா ஜெல்லோ ஸ்டிக்கோ இங்க் பேனாவோ அந்த மாதிரி நீங்கள் வந்து எடுத்துகிட்டு போயிடாதீங்க. சாதாரண பால் பாயிண்ட் பென் அது நீங்கள் எடுத்துகிட்டு போங்க, அதுதான் ஓகே. அடுத்து வந்து வாட்ச் நீங்கள் உங்களுக்கு அலௌடு உண்டு. ஆனால் இந்த இப்போ அட்வான்ஸாக வந்திருக்க வாட்ச், அந்த டிஜிட்டல் வாட்ச்லாம் சொல்லுவாங்கள்ல, ஸோ அந்த மாதிரி வாட்சஸ்லாம் இருக்காது. ஸோ அது மாதிரி இருந்தால் அவங்க கிளாஸ்லேயே வந்து அவங்க வாங்கிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி வாட்ச் வச்சுருக்கவங்க போட்டுட்டு போகாதீங்க. இந்த பழைய டைப் வாட்சுன்னா அலௌடு உண்டுன்னு நினைக்கிறேன். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஃபோட்டோ நீங்கள் எதுக்கும் சேஃப்டிக்கு ரெண்டு ஃபோட்டோஸ் வச்சுக்கோங்க. ஏன்னு சொல்கிறேன்னா இன்கேஸ் உங்கள் ஹால் டிக்கெட்டில் உங்களோட ஃபோட்டோ கிளியராக இல்லை, அவங்க வச்சுருக்க அந்த இதில் வந்து உங்கள் ஃபோட்டோ கிளியராக இல்லைங்கிற பட்சத்தில் அவங்க ஒரு பேப்பர் கொடுத்து அதில் வந்து உங்களோட ஃபோட்டோ வந்து இது பண்ண சொல்லி கம் பண்ண சொல்லிவிட்டு உங்களோட டீட்டெயில்ஸ் எழுதி அவங்க ஒரு ப்ரொசீஜர் பண்ணுவாங்க. மோஸ்ட்லி வந்து உங்களுக்கு ஹால் டிக்கெட்டில் கிளியராக தான் இருக்கும். இன்கேஸ் இல்லாதவங்க ஃபோட்டோ எடுத்து இன்விஜிலேட்டர்கிட்ட கொடுக்குற மாதிரி வரும். ஸோ அந்த ஸ்டெப்புக்காக நீங்கள் அதை வச்சுக்கோங்க. வாட்டர் பாட்டில் உங்களுக்கு தேவைப்படும், ஸோ அதுவுமே வச்சுக்கோங்க. டைம் ரிப்போர்ட்னால் என்னான்னு வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி இப்போ நீங்கள் பார்ப்பீங்க, ரீசெண்டாக நடந்த நிறைய டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமில் நிறைய பேர் சென்டருக்கு போகிறதுக்கு கொஞ்சம் தாமதமாகிற வாசிக்கு அவங்க வந்து கேட்டை வந்து க்ளோஸ் பண்ணிடுறாங்க. ஸோ அந்த மாதிரி இல்லாமல் டைம் ரிப்போர்ட்டிங் உங்களுக்கு வந்து மோஸ்ட்லி ஒரு எட்டரை மணிக்கெல்லாம் உங்கள் சென்டருக்கு போகிறதுக்காக இது பண்ணிக்கோங்க. இல்லை எனக்கு லாங் டிஸ்டன்ஸில் கொடுத்துருக்காங்கன்னாலும் அது வேறு வழி இல்லை. ஸோ நம்ம முடிஞ்ச அளவு நம்ம தான் சீக்கிரம் போகணும். நம்ம இவ்வளோ படித்ததே இந்த ஒரு நாளுக்கு தாங்கிறப்ப நம்ம அட்வான்ஸாக தான் கிளம்பி ஆகணும். ஸோ சென்டருக்கு எப்படியாச்சும் கொஞ்சம் முன்னாடி ஒரு ஆஃப் அன் ஹவராவது முன்னாடி போகிற மாதிரி சென்டரில் போயிட்டு அந்த சென்டர் தானா, ஏன்னா ஒரே சென்டரில் அதாவது பக்கத்து பக்கத்தில் ஒரே ஸ்கூல் இன்ஸ்டியூட்ஸ் இருக்க மாதிரியான இடங்களும் தமிழ்நாட்டில் இருக்குது. ஸோ அந்த சென்டரில் நம்மளோட ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் அந்த இதில் இருக்காங்கிறத செக் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. ஸோ டைமிங் ரிப்போர்ட் ரொம்ப முக்கியம். எல்லோரும் சேஃபாக எக்ஸாம் எழுதிட்டு ரிட்டன் எல்லோரும் சேஃபாக வீட்டுக்கு போய் இது பண்ணுங்கள். All the best. நான் இப்போ இந்த ஒன் வீக்காக இது போடலை, வீடியோ போட முடில. ஸோ எதுவும் தப்பாக எடுத்துக்காதீங்க. ஸோ இந்த குரூப் டூக்கு அப்புறம் வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான அனைத்து டிஎன்பிஎஸ்சி தேர்வுக்கும் சரி மும்முரமாக நம்ம சேனலில் வீடியோஸ் அப்லோட் ஆகிட்டே இருக்கும். தொடர்ந்து உங்கள் சப்போர்ட்டுக்காக நான் காத்திருக்கேன். நன்றி, வணக்கம்.